சடங்கு சம்பிரதாயம் ஏன் கிடையாது அப்படின்னா, இங்க கடவுள்னு சொல்றதே ஜீவனாக குறிக்கப்படுவதெல்லாம் ஜீவன் தான் கடவுள் அப்படின்றது தான் எங்க சாமியினுடைய தத்துவம். நீ உயிர் இல்லைன்னா எந்த தெய்வத்தையும் வணங்க முடியாது அப்படின்றது அவருடைய கோட்பாடு. ஒரு பிணம் எழுந்து எந்த தெய்வத்தையும் வணங்காது. ஆனா உயிரோடு இருக்கும் பொழுது நீ வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் கல்லாக தான் இருக்கும். இதுதான் அவருடைய கோட்பாடு. அப்ப கல்லாக இருக்கக்கூடிய தெய்வம் உனக்கு என்ன தரும்? மோட்சம் தருமா, முக்தி தருமா அப்படின்னா அது தராது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் அப்படின்னா மோட்ச முக்தி என்பது ஜீவனுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த ஜீவனை வைத்து தான் நாம் முக்தி அடைய முடியும். அதற்கு ஒரு பயிற்சி இருக்கு. அந்த பயிற்சியை செஞ்சு நம்ம முக்தி அடைஞ்சுக்கிறோம். இப்போ வள்ளலார்லாம் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும்ல, சன்மார்க்கம், வள்ளலார், இதெல்லாம் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்ல? மரணமில்லா பெருவாழ்வு, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, இதெல்லாம் நீங்க அடிக்கடி இப்போ புழக்கத்துல இருக்கக்கூடிய வார்த்தைகள். ஆனா அதெல்லாம் இருக்கு. பட் ஆனா ப்ராக்டிஸா இருக்கா இல்லை அவங்க என்ன செய்யறாங்க என்ன ஏது அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. நீங்க அந்த ஒரு ஸ்லோகத்தையோ ஒரு மந்திரத்தையோ நீங்க சொல்லி உங்களுடைய ஒரு திருப்தி, அது வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு திருப்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமா, இப்போ ஒரு சாமி கும்பிட்டா ஒரு திருப்தி கிடைக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒரு மன அழுத்தத்துல இருப்போம், துக்கத்துல இருப்போம். அந்த நேரத்துல போய் ஒரு தெய்வத்துக்கு முன்னாடி போய் ஒரு விளக்கு போட்டு ஒரு பத்தி பொருத்தி கற்பூரம் கொளுத்துனா நம்மளுடைய கான்சன்ட்ரேட் வந்து மாறுது. அந்த சிந்தனையை விட்டுட்டு இங்கே வருது. இங்கே வரும் பொழுது அது கட் ஆயிடுதா, ஆட்டோமேட்டிக்கா மனசு அமைதிக்கு போயிடுது. அந்த ஒரு 10 நிமிஷத்துல உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்குதா, பா சாமி கும்பிட்டப்பா மனசு நிம்மதியா இருக்கு அப்படின்னு. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு இல்லை அன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த பிரச்சனைக்காக சாமிகிட்ட விளக்கு ஏற்றி ப்ரேயர் பண்ணீங்களோ அதே பிரச்சனையை திரும்ப நீங்களே கையில் எடுத்திருப்பீங்க, உங்களே அறியாம கையில் எடுத்திருப்பீங்க. இது இயல்பா நடக்குதுன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ உனக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறதுக்காகத்தான் அந்த சாஸ்திர சம்பிரதாய சடங்குகள். அதை முழுவதுமாக மாற்ற வேணும்னா முதல் நீ உன்னையே கவனிக்கணும், நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறணும். ஒரு பிரச்சனை அது நீ பண்ணியா அடுத்தவன் பண்ணானா அப்படின்னு ஆராய்ச்சிக்கு முன்னாடி முதல் நீ யாருன்னு நீ தெரிஞ்சுக்க. அப்படின்னா அந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு அர்த்தம். நீ யாருன்னு தெரிஞ்சாச்சுன்னா எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய அவர் யாருன்னு தெரிஞ்சிடும். தெரியாததுனாலதான் நமக்குள்ள இந்த பிரச்சனை. இன்னைக்கு இவர் வந்து உங்களுக்கு ஜெயபாலன் அப்படின்றவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தகப்பனா, மாமாவா, ஒரு உறவின் முறையா உங்களுக்கு இருப்பார். எங்களுக்கு இவர் எப்படின்னு கேட்டா ஆத்ம சகோதரர். எங்க எல்லாருக்கும் அவர் எங்க கூட பிறந்தாரா? இல்லை. ஆனா நாங்க அவர் எங்க கூட தான், நாங்க தான் அவர், அவர் தான் நாங்க அப்படின்னு பாவிச்சு உணர்ந்து இந்த வேலையெல்லாம் நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு சிந்தனை வரும்ல, நம்ம கூட நினைச்சிருந்தா இப்படி செஞ்சிருப்போமா அப்படின்ற ஒரு யோசனை. ஆனா நாங்க அந்த பாரபட்சம் பாக்குறது இல்லை, எல்லாரும் ஒண்ணு.